தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல். ஏழாம் வகுப்பு பொருளியல். வரி மற்றும் அதன் முக்கியத்துவம். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போம். வருவாயை பெருக்குவதற்கான அரசின் வளங்களாவன: 1. வரிகள், 2. கட்டணங்கள், 3. விலைகள், 4. குறிப்பிட்ட மதிப்புகள், 5. ராஃபில் திட்டம் போன்றவை. அரசால் விதிக்கப்படும் வரியே வரிவிதிப்பாகும். வரிவிதிப்பு என்பது செயல்பாட்டை குறிக்கிறது. அச்செயல்பாட்டால் விளையும் வருவாயையே வரிகள் என்கிறோம். எவ்வித நேரடியான பலனையும் எதிர்பார்க்காமல் அரசுக்கு கட்டாயமாகச் செலுத்தப்படுபவையே வரிகள் ஆகும். பேராசிரியர் சேலிக்மனின் கூற்றுப்படி, வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்குச் செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும். ஆடம் ஸ்மித்தின் நால்வகையான வரிவிதிப்பு கோட்பாடுகளாவன: 1. சமத்துவ விதி, 2. உறுதிப்பாட்டு விதி, 3. வசதி விதி, 4. சிக்கன விதி. மக்கள் மீது சுமத்தப்படும் வரியானது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்பதை சமத்துவ விதி விளக்குகிறது. உறுதிப்பாட்டு விதி மூலம் பொருளாதாரத்தில் ஏற்படும் அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுகின்றன. வசதி விதியானது வரி செலுத்துவோர் வரி செலுத்துவதன் மூலம் குறைந்தபட்ச அளவிலேயே துன்பப்படுவர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறது. வசூலிக்கப்பட்ட தொகை அரசு கருவூலத்தில் இருப்பு வைக்கப்பட வேண்டும் என்பதையும் குறைந்த அளவில் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதையும் சிக்கன விதி கூறுகிறது. வரி விதிப்பின் மூன்று வகைகளாவன: 1. விகிதாச்சார வரி, 2. வளர்வீத வரி, 3. தேய்வு வீத வரி. வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது விகிதாச்சார வரி ஆகும். ஒருவரின் வருமானம் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப வரி விகிதமும் அதிகரிப்பது வளர்வீத வரி ஆகும். அதிகமாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி தேய்வு வீத வரியாகும். இது வளர்வீத வரிக்கு எதிரானதாக உள்ளது. வரியானது நலவாழ்வு, கல்வி, ஆட்சி நிர்வாகம், உள்கட்டமைப்பு மேம்பாடு, போக்குவரத்து, வீட்டு வசதி, நலத்திட்டங்கள் போன்றவற்றிற்காகச் செலவிடப்படுகிறது.
வரியானது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு GDP பங்களிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் வரியானது 1. நேர்முக வரி, 2. மறைமுக வரி என இரண்டாக பிரிக்கப்படுகிறது. நேரடி வரி என்பது அரசுக்கு நேரடியாகச் செலுத்தும் வரியை குறிக்கும். சொத்து வரி, வருமான வரி, நிறுவன வரி, அன்பளிப்பு வரி போன்றன நேரடி வரியாகும். மறைமுக வரி என்பது ஒருவரின் வரிச் சுமை மற்றொருவர் மீது சுமத்தப்படுவதை குறிக்கிறது. சேவை வரி, விற்பனை வரி, கலால், ஆயத்தீர்வை வரி, பொழுதுபோக்கு வரி, சரக்கு மற்றும் சேவை வரி GST போன்றன மறைமுக வரிகளாகும். கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்தின் கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது. மறைமுக வரிகளின் நவீன வரலாறு 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் உப்பு, சர்க்கரை, வாகன எரிபொருள் ஆகியவற்றுக்கு மத்திய கலால் வரி விதிக்கப்பட்டதிலிருந்து தொடங்குகிறது. 2003இல் ஹரியானாவில் முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி VAT அறிமுகப்படுத்தப்பட்டது. 2005இல் நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரக்கு மற்றும் சேவை வரி GST 2017 July 1 முதல் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நாட்டின் ஒரு பொருளாதார அமைப்பு ஒரு வரி, ஒரு சந்தை மற்றும் ஒரு தேசத்துடன் உள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியானது மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி CGST, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி SGST என இரண்டு பகுதிகளை கொண்டது. சரக்கு மற்றும் சேவை வரியானது 0%, 5%, 12%, 18%, 28% என 5 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியானது GST மத்திய அரசால் வசூலிக்கப்பட்டாலும் பெட்ரோலிய பொருட்கள், ஆல்கஹால், மின்சாரம் ஆகியவற்றின் மீதான வரி தனித்தனியாக மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது. காய்கறிகள், உணவு தானியங்கள் போன்ற அத்தியாவசிய பண்டங்களுக்கு GST வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றன. மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்புகளை பெற சுங்க வரி, சாலை வரி போன்றவை விதிக்கப்படுகின்றன. தூய்மை பாரத வரி 2015 நவம்பர் 15 தொடங்கப்பட்டது. இது அனைத்து வகையான வரிச் சேவைகளுக்கும் பொருந்தும்.
இதன் வரி விகிதம் 0.5% ஆகும். தற்போது 14%க்கும் மேற்பட்ட சேவை வரி நடைமுறையில் உள்ளது. நேர்முக வரியில் தமது வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாது, பணவீக்க அழுத்தம் இல்லை. நெகிழ்வு தன்மை குறைவு. மறைமுக வரியில் வரிச்சுமையை மற்றவருக்கு மாற்ற இயலும், பணவீக்க அழுத்தம் உண்டு, நெகிழ்வு தன்மை அதிகம். மறைமுக வரியானது பல்வேறு பொருள் மற்றும் சேவைகளின் மீது விதிக்கப்படுகிறது. நேர்முக வரியானது தனியாள் மற்றும் நிறுவனங்கள் பெறும் வருமானங்கள் மீது விதிக்கப்படுகிறது. நேர்முக வரியில் வரித்தாக்கமும் வரி நிகழ்வும் சமமாக உள்ளன. மறைமுக வரியில் இவை வெவ்வேறாக உள்ளன. ஓர் அரசின் திறனுக்கேற்ப வரிகளை உயர்த்துவது அதன் நிதித்திறன் எனப்படுகிறது. செலவுகள் வரி வருவாயை விட அதிகமாகும் போது அரசு கடன்களை திரட்டுகிறது. வாரா கடன்களை திரட்டுவதற்கு வரிகளிலிருந்து ஒரு பகுதி செலவழிக்கப்படலாம். பண உருவாக்க கோட்பாடுகளின் அடிப்படையில் ஒப்புறுதி பணம் அளிப்பதற்கு அரசு கேள்வி கேட்கும் வரை அரசின் வருவாய்க்கு வரிகள் தேவைப்படா. நாணய மதிப்பை தக்க வைத்தல், சொத்து பங்கீடு தொடர்பான பொது கொள்கை வெளியிடுதல், மானியம் அளித்தல் போன்றவை வரி விதிப்பின் நோக்கங்களாகும். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போமா? பின்வருவனவற்றுள் சரக்கு மற்றும் சேவை வரி GST விதிப்பிற்குள் வராத பொருள் எது? 1. ஒப்பனை பொருட்கள். 2. உணவுப் பொருட்கள். 3. மருந்து பொருட்கள். 4. பெட்ரோல். விடை பெட்ரோல். அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். வளர்வீத வரிக்கு எதிரான வரி எது? 1. விகிதாச்சார வரி. 2. தேய்வு வீத வரி. 3. 1 மற்றும் 2. 4. இவற்றில் எதுவுமில்லை. விடை தேய்வு வீத வரி. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்படுவது என்பது எவ்வகை விதி? 1. சமத்துவ விதி. 2. உறுதிப்பாட்டு விதி. 3. சிக்கன விதி. 4. வசதி விதி. விடை சிக்கன விதி. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரி அல்ல? 1. சேவை வரி. 2. சுங்க வரி. 3. சொத்து வரி. 4. மதிப்பு கூட்டப்பட்ட வரி. விடை சொத்து வரி. சரக்கு மற்றும் சேவை வரி GST நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு எது?
1, 2015, 2, 2016, 3, 2017, 4, 2018. விடை 2017. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.